திருச்சிற்றம்பலம் சிங்கப்பூரை சேர்ந்த முருக பக்தர் அவங்க காவடி எடுக்கிறதுக்காக ஒரு வேலு மற்றும் திருவாச்சி கொடை கேட்டுக்கிட்டாங்க. முக்கியமாக அந்த வேலில் வந்து பூமாலாம் போடுற மாதிரி அசம்பிள் வேணும்னு கேட்டதுனால இந்த வேலில் வந்து பார்த்தீங்கன்னா பின்பக்கம் வந்து ஓம் போட்டிருக்கோம். இந்த அசம்பிள் வந்து எதுக்குன்னா பூலாம் போட்டு அலங்கரிக்கிறதுக்காக ஒரு டிஸ்மெண்ட் டைப்பாக நாங்கள் அசம்பிள் பண்ணியிருக்கோம் இந்த அமைப்பானது. அது மட்டும் இல்லாமல் இந்த திருவாச்சி வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து கொடை வந்து மேலே அங்கே ஆடுவாங்க, ஆடினா கொடை வந்து கலண்டக்கூடாதுன்றதுக்காக இந்த அசம்பிள் பண்ணியிருக்கோம். முக்கியமாக த்ரெட் டைப், இந்த த்ரெட் டைப் அமைச்சதுனால ஈஸியாக வந்து அவங்களால அங்கே நம்ம அங்கே அனுப்பி அவங்களால ஈஸியாக எடுத்துக்க முடியும். எதுக்குன்னா முக்கியமாக வந்து அவங்களோட தேவைக்கேற்ற மாதிரி நம்ம செய்யறது கஸ்டமைஸ் ஆர்டர்ஸ் தான் மோஸ்ட்லி பண்ணுறது. அந்த அமைப்பு தான் இவங்களுக்காக அமைச்சிருக்கோம். இது வந்து இது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய இன்னொரு சிங்கப்பூர்ல இன்னொரு பக்தர் அவங்க வீட்டில் விநாயகர் இருக்காராம். அந்த விநாயகருக்கு சின்னதாக ஒரு ஆதாரப்பீடம் வேணும்னு மெஷர்மெண்ட்லாம் கொடுத்துருந்தாங்க. இது சின்னதாக ஒரு மூஷிகம் போட்டிருக்கோம், சைடில் ஒரு 2 இன்ச்சு பார்டர்ஸ் கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஐயா, அவங்க திருச்சியை சேர்ந்தவங்க, அவங்க ஐயா சிவத்தோடைய நாகாபரணம் மற்றும் சின்னதாக ஒரு பஞ்சாட்சரம் இதெல்லாம் அவங்களுக்கு அமைச்சு கொடுத்துட்டு இருக்கோம். நல்ல முறையில் அமைக்கிறதுக்கு உண்டான முயற்சி செய்கிறேன். விருப்பம் உள்ளவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. Sri Raghavendra Sai Stores, Mylapore மற்றும் பெங்களூர். நன்றி, வணக்கம். அன்பே சிவம்.